நீக்கப்படுகிறார் Alunar Ravi. ஜனாதிபதி வருகை, உச்சகட்ட பரபரப்பில் தமிழகம். அதாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அந்த வகையில் இந்த பயணத்தின் போது நீலகிரி, திருச்சி, திருவாரூர் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் அதன் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அவர் பட்டங்களை வழங்கவிருக்கிறார். மேலும் தமிழகத்தில் மூன்று மாவட்டங்களில் அமைய உள்ள அவரது பயண திட்டம் தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன் விவரம்: குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு டெல்லி பாலம் விமானப்படை தளத்திலிருந்து தனி விமானம் மூலம் கோவை சூலூர் விமானப்படை தளத்திற்கு சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நீலகிரி மாவட்டத்தில் உதகை ராஜ்பவனுக்கு செல்கிறார். அங்கு புதன், வியாழன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்கள் அவர் தங்கியிருக்கிறார். அதேபோல் வியாழக்கிழமை நண்பகலில் வெலிங்டன் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரியில் பயிலும் மாணவர்கள், பயிற்சி அதிகாரிகள் மற்றும் இராணுவ கல்வி பிரிவு அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடுகிறார். பிறகு உதகை ராஜ்பவனுக்கு திரும்பும் அவர் அன்றைய தினம் இரவும் தங்குகிறார். அடுத்துதான் சனிக்கிழமை காலையில் உதகையிலிருந்து காலை பத்து முப்பது மணிக்கு புறப்படும் அவர் சூலூர் விமானப்படை தளத்திற்கு ஹெலிகாப்டரில் சென்று அங்கிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையத்திற்கு வருகிறார். அதேபோல் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூருக்கு வருகிறார். அங்குள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்திற்கு பகல் ஒரு மணியளவில் செல்லும் அவர் அங்கு மதிய உணவு மற்றும் ஓய்வுக்கு பிறகு பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நடைபெறவுள்ள ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு உரையாற்றுகிறார். அதற்கு பிறகு மாலை ஐந்தே கால் மணியளவில் ஹெலிகாப்டரில் புறப்பட்டு மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஸ்ரீரங்கம் ஹெலிகாப்டர் தளத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து சாலை வழியாக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று அரங்கநாதரை தரிசனம் செய்கிறார். பின்னர் மீண்டும் சாலை வழியாக ஹெலிகாப்டர் தளத்திற்கு திரும்பி அங்கிருந்து திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு வரும் குடியரசுத் தலைவர் மாலை ஆறே முக்கால் மணியளவில் விமானப்படை தனி விமானம் மூலம் டெல்லிக்கு திரும்பும் வகையில் அவருடைய பயண திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியரசுத் தலைவரின் வருகையை ஒட்டி அவர் பயணம் மேற்கொள்ள உள்ள கோவை, நீலகிரி, திருச்சி, திருவாரூர் மற்றும் ஸ்ரீரங்கத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கான பாதுகாப்பு முன்னேற்பாட்டு கூட்டத்தை விரைவில் கூட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவரின் பாதுகாப்பு ஒத்திகை, தங்குமிடம், பயண வசதிகளை குறைவின்றி உறுதிப்படுத்துமாறு குடியரசுத் தலைவர் மாளிகை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் தமிழக அரசை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில்தான் நீண்ட மாதங்களுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தமிழகம் வந்துள்ளதால் தமிழக Alunar Ravi நீக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு மாதங்களாக பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு இதற்கு கடும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இது குறித்து ஆலோசனை நடத்தி திரௌபதி முர்மு அவர்கள் ஆளுநர் ரவியை நீக்கி புதிய ஆளுநரை நியமிக்க ஆலோசனை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அநேகமாக இது குறித்து தமிழக வருகை தரும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது.